ஆ ஏரி மீன். இது என்ன மீன் அது? முள்ளுகண்டையா? பில்லுகண்டை. அது சிசியா? நல்லா இருக்குமா அந்த மீன்? அது எவ்வளோ கிலோ? அது நூற்றி எழுபது. இது வவ்வாலா? எவ்வளோ கட்டில்? எவ்வளோ கிலோ? நூற்றி அறுபது. ம்
இதெல்லாம் ஏரி மீன்.
இது என்ன இறாக்கா அது?
ஏரி இறா.
எவ்வளோ இது கிலோ? அது
கிலோ ஐநூறுரூவா போடுறோம். ஐநூறுரூவா போடுறோம்.
ஐநூறுரூவாயா? இந்த கால் தனியாக இருக்குதாக்கா அதுக்கு?
கால் கால் அதில் தான்.
ஆ
அதிலே இருக்குண்ணா கால்.
ஆ நல்லா இருக்குமா அந்த இறா அது?
ஆ, நல்லா இருக்கும்.
கிலோ ஐநூறா? இது கடல் மீன்.
அது ஏரி மீன் எல்லாம் ஃபுல்லாக கடல் மீன்.
இதெல்லாம் கடல் மீன் தான்.
அது ஒரு கடை கடல் மீன் கடை, அது ஒரு கடை கடல் மீன் கடை.
கடம்பாவா அது? க்ளீன் பண்ணி ஆ க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்களா?
கடம்பா ரெண்டு கூறு ஐம்பது ரூபா. ரெண்டு கூறு ஐம்பது ரூபா. இல்லை, அது என்ன க்ளீன் பண்ண போகிற?
மஞ்சள் இருக்கு தலை.
அவ்வளோதான், அழகாக வந்துடுச்சுமா.
ம்
அவ்வளோதான், அவ்வளோ. அதுக்கு தான் ஐம்பது ரூபா காசு, ரெண்டு கூறு ஐம்பது ரூபா.
வீடு கட்டி தராங்க யாருக்கு?
நண்டு உயிரோட இருக்கா?
ஆ
கலை நண்டா?
ஆ ஆற்று நண்டு.
எந்த எந்த நண்டு இது? ஆற்று நண்டு. அது எவ்வளோ கிலோ?
ஒரு கொத்து முந்நூறுவாண்ணா.
ஒரு கொத்தா? எவ்வளோ இருக்கும் ஒரு கொத்து?
கிலோ நூற்றம்பது ரூபா போகும்.
ஆ
இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா போகும்பா.
ம்
ஆ நாங்கள் பிடிச்சின்னு வரோம்.
மீன் இப்போ ரேட்டு கம்மியா? நீங்கள் பிடிச்சி வரீங்க.
பிடிச்சின்னு வரோம்.
நீங்கள் எங்கே பிடிக்கிறீங்க?
ஆற்றுல எல்லேண்டி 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 காட்டு
எந்த இடத்துல? எல்என்டி காட்டுப்பள்ளியில். காட்டுப்பள்ளிலேருந்து வரீங்களா?
பிடிச்சின்னு வருது.
ஆ வியாபாரம் எப்படி? வியாபாரம் இல்லையா?
நம்மளா கட்டி கொடுத்துன்னு வச்சுன்னு பாரு.
ம்
மீனுக்கு பாரு நூறுரூபா.
சத்யா வரலையா?
எவ்வளோ ஜிலேபி?
நூறுரூபாண்ணா.
ஆ கிலோ நூறுரூவாயா?
நூறுரூபா. நூறு.
கூறு நூறுரூவாயா? அது ரெண்டு கிலோ இருக்குமே.
அதை வாங்க மாட்டாங்க.
அதே வாங்க மாட்டேங்கிறாங்களே. வியாபாரம் இல்லை.
வியாபாரம்லாம் கிடையாது.
எதனால் வியாபாரம் இல்லாமல் இருக்குது? ஆடி மாதம் இல்லையா?
ஜனம் வரமாட்டுது மார்க்கெட்டில். மீன் சரியா ரொம்ப நாள் வராது இருந்தது.
அதனால் வரமாட்டாங்க தேடி.
ஆ.
அப்படியே தெரு மேலே வாங்கிடுறாங்க மீனுங்களை.
ஆ
ஆ.
அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்றாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுங்க, வீட்டோட வாங்கிடுறாங்க.
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா.
மார்க்கெட் தேடி வரமாட்றாங்க யாரும்.
ஆ.
அதுதான் இப்போ வியாபாரம் சரியாக நடக்கிறது இல்லை.
ம். எவ்வளோ எறா கூறு?
எதுப்பா நூற்றி ஐம்பது.
ஆ
டெய்லி இதுதான், டெய்லி இதே தான் எங்களுக்கு.
ஆ
யாருன்னா ஒருத்தர் வருவாங்க, அவ்வளோதான்.
காயில
அதோட எடுத்து வச்சுட்டு
எறா
காட்டுப்பட்டு ஆளே தெரியல.
காட்டுப்பள்ளி எறாவா?
அது ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துச்சு. சரி, நேற்று தான் இட்டுன்னு வந்து பத்து நாள் ஆயிடுச்சு. சரி, அதனால இன்னைக்கு நான் வந்து தட்டு எல்லாமே அவுத்து வாங்கி ஏடிஎம் போய்க்கிறேன்னா கிளம்பி காணாங்கத்தி அயில சங்கரா
ம். ம்.
அடிச்சுக்கிட்டு ரெண்டாயிரம்
ம். எவ்வளோ நண்டு கூறு?
ரெண்டு இரநூறு.
இரநூறா? காணாங்கத்தை?
லேசானப்பட்ட ஆள் கிடையாது. எங்கள் அம்மா சித்தி கூட டபுள் சொல்கிறாங்க.
போயிட்டாளா?
செல்லு கடைக்கு போய்க்கிறாரு.
ये अच्छा था ना।
ये ये अच्छा है, ये अच्छा है। छोटा है बहुत। कितना वो बारह पीस है, छोटा हो गया। भालो जी आप किलो तो है बस।
नौ सौ पंचानवे।
ये पचास कितना? ये एक किलो नहीं है।
ए एक किलो पाँच ग्राम।
हाँ, तो पाँच ग्राम कैसे है? तो पचास रुपये कैसे है? साठ रुपये।
இது என்ன மீன் இது?
பைலட்டு, கோழிக்கண்டை, ரோகு, நெய் மீன், வவ்வால், கெண்டை, கட்லா ரெண்டு பீஸ்.
ம். கட்லாவா?
நூற்றி ஐம்பது, நூற்றி நாற்பது ரூபா.
பைலட்டு சிலேபி தானே அக்கா அது?
ஆமாம், பெருசானா பைலட்.
ஓ, பெ பெரிய பெரிய மீன்னா பைலட்டா?
ஆமாம், சின் சிலேபி கிடையாது, சின்னது தான் சிலேபி.
ஆ ஆ சரி சரி. இது முள்ளுகண்டை?
இந்த கோழி கெண்டை, கோழி மீன்.
கோழி மீன் அது எவ்வளோ இது?
அது கிலோ நூற்றி எழுபது, நூற்றி அறுபது ரூபா கூறு.
ம். இந்த மீனுக்கா?
அது நூற்றம்பது நெய் மீன்.
நெய் மீனா?
ம்.
ஆ, இது வவ்வாலா?
அது வவ்வால் நூற்றி எழுபது.
நூற்றி எழுபது.
நூற்றி அறுபது ரூபா கூறு.
ஆ. சரி. ம்.